Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முரளி கிருஷ்ணாவை வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துட்டார் இல்லையா ஆகாஷோட அப்பா. இதை பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து முரளியை கிருஷ்ணனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. பாட்டி எல்லாருமே சேர்ந்து என்னடா இப்படி அஞ்சலி வீட்டுக்காரர் மாமானுக்குன்னு பார்க்காம அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தடுத்து நிப்பாட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஆகாஷோட அப்பா சொல்கிறாரு, இவருக்கு வந்து தலையில் அடிபட்டிருக்கு, ஆக்சிடெண்ட் ஆகி, அதனால் கடந்த ரெண்டு வருஷமாக என்ன நடந்தது அப்படிங்கிறதே அவருக்கு தெரியாது, நம்மளாம் யாருன்னு கூட வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக்கிங் கொடுக்குறாரு. இது எல்லாமே முரளி ஏற்கனவே ட்ராமா பண்ணிட்டு டாக்டர் சர்டிஃபிகேட்டோட பிளான் பண்ணி உள்ளார வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவாக தெரியுது. அதே டைமில் இந்த பக்கம் அணுவும் நம்ம அபியும் பார்த்துட்டு ரொம்பவுமே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. நம்ம அபி இவனை சும்மாவே விடக்கூடாது, இப்படி நம்மளை ஏமாத்திட்டானே அப்படின்னு பயங்கரமாக கோவப்பட்டு கிளம்புறாங்க. ஆனால் இந்த அணு சும்மா இல்லாமல் இருந்திருந்தா எல்லா உண்மையும் இப்பயே வெளியே வந்திருக்கும். ஆனால் பிடிச்சி தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. அதனால் அபியும் அந்த இடத்துல தன்னோட கோபத்தை வெளிப்படுத்தவே இல்லை. இருந்தாலும் தனியாக அவனை சும்மா விடக்கூடாது, அவனை அடிக்கணும் போல இருக்குது அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த விஷயத்த raghav கிட்ட வேறையா சொல்லக்கூடாது அப்படின்னு வேறையா anu சொல்லி வச்சிடுறாங்க. ஸோ இதனால் வந்து அபி வந்து raghav இப்போ உண்மையை சொல்ல மாட்டாங்க, முழு உண்மையும். அதே டைமில் அபியோட கனவுல மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி கனவு வருது. raghav கிட்ட உண்மையை சொன்ன உடனே raghav துப்பாக்கி எடுத்து சுட போகிற மாதிரி அபி கனவு கலந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரிய வருது இது கனவு அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ப்ரொமோவில் பார்த்தது எல்லாமே கனவு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தத்தில் பாதி உண்மை நடந்துடுச்சு. எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அபிக்கும் அணுவுக்கும் உண்மை தெரிய வருது. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சலி ரூமுக்குள்ளார நம்ம முரளிகிருஷ்ணனுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஃபோட்டோவெல்லாம் காமிச்சு இது ஏதோ சொல்லி ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவனும் பயங்கரமாக ட்ராமா போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. நம்ம முரளியும் வந்து பார்த்திங்கன்னா தலைவலிக்குது அது இதுன்னு சொல்லி ட்ராமா போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. ஃபைனலாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அபியோட அம்மா அப்பா அதுக்கப்புறம் அத்தை எல்லாருமே வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அன் அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போ வந்து நிற்கும் பொழுது இவர் தான் வந்து அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரரு கிருஷ்ணா, முரளி கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.